கபடி அண்ணே, கபடி வாங்க. ஓகே, தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மாவீரர் உதயா செல்லத்தம்பி சரதாங்கி முத்தையன் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சார்பாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஆகாயம்மன் துணையோடு சிவகாலை
அந்த ஆறு நினைவுவதற்காக குவித்த குருவித்துறை சி ஆர் கார்த்திக் தம்பி
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே, அடுத்த மாடு உள்ள வாங்க. அடுத்த மாடு உள்ள வாங்க. அண்ணே, தயவு செய்து
கொஞ்சம் தண்ணி நின்று பேசுறேன், மாடு தெரியல பாருங்க எங்களுக்கு.
அண்ணே, அடுத்த மாடு உள்ள வந்துடுவேன்.
அண்ணே, கொஞ்சம் சேவத்துக்கு முன்னாடி தண்ணி இல்லைங்க. ஒரு மாடுதான்.
சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆளுங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை.
வீரர்கள் துடிப்பான வீரர்கள்,
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மாவீரர் உதயா செல்லத்தம்பி பிரவீன் நினைவாக கம்பூர் தேனூர் கர்நாடகா துணையோடு அழகர்மலையான் காலை.
அந்த ஆளின் இறைவதற்காக பாசாங்கரை எஸ்எப்பி நண்பர்கள் ஏழு ஆறு
பாசாங்கரை விரைந்து ஆடுகளத்தில் வந்துருங்க. பாசாங்கரை வீரர்கள் விரைந்து ஆடுகளத்தில் வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருப்புவனபுதூர் ஆதிமூலம் சேர்வை நினைவாக சண்டியர் காட்சி காலை.
அந்த ஆளின் எதிர்வதற்காக மாரமேடு அருவாமொழி நண்பர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு வீ மலம்பட்டி காஞ்சிநாதன் சார்பாக காஞ்சிபுரம் சுவாமி கோவில் காலை.
அந்த ஆளின் இறைவதற்காக சேரும் சிறுகுடி நாடு
செங்குளம் புஷ்பலிங்கர் பொருள் மூணு அணி மூணு டீம் மூணு ஆடுகள் சொல்லுங்க.
மூணு டீம் உள்ள வந்துருங்க. எந்த டீம் அந்த டீமுக்கு மாட்டு போடுறாங்க விழா கமிட்டி சொல்லியிருக்காங்க.
சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஆழங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்கள் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமையான நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் அளவெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை ஏகைக்கா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சி விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் வளைக்கின்றது. ஐயூர் மண்ணிலே காலையில் சிலை செல்கின்றன. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய
விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும் என்பது பெருமையோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
விழா குழுவின் உத்தரவின் பேரில் இருபது நிமிடம் கால் மூட்டுதல் இல்லை என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
அதை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோட்டைமேடு விநாயகர் பி பாலாஜி எலக்ட்ரிஷியன் சர்வீஸ் குமாரம் ரீவைண்டிங் சர்வீஸ் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனுடைய சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா ஐயன் அழைத்த காலையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா?
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உங்களது கர ஓசை
உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை பெறுவதற்கு
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஆறு நிமிடங்கள் முடிவடைந்து பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
ஆண்கள் விசிலடித்தால் மறுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
சீனியர்கள் சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக காலை இறங்கலாம்.
காலையா இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒன்பது வீரர்களா
நாளைய வரலாறு. ஒரு காலையா கருமைய நாயகனா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் மரணி தந்திட
வெற்றி பரிசினை பெறுவதற்காக
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிதுடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
துடிப்பான காளையா ஒரு காளையா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வெளிவிரட்டு நாயகன் முத்துவால் நினைவாக வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் விழாக்குழு வழங்கியிருக்க பரிசு பெறுவதற்காக
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மாவீரர் உதயா செல்லத்தம்பி இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வெளியே கொண்டிருக்கின்ற வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் பாகை வாங்கோட்டை நாடு பாகநேரி கேசவன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலை இறங்கலாம்.
காலையா இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா இருவிழி ஆட்டமா பலவிழி நோட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
நாளைய வரலாறு. காலை இறங்கலாம். அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வெளியே வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்
பாகை மலைக்கோட்டை நாடு அன்பு அப்பா பாகை கேசவன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலை ஏற்கலாம்.
காலையா இருவிழி ஆட்டமா கொம்பால் விரட்டுகின்ற காளையா
பலவினை ஓட்டலாம். அதை நம்பிக்கை இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அய்யூர் தொழிலதிபர் நடராஜன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக கோட்டை விநாயகர் டி பாலாஜி எலக்ட்ரிஷியன் ஸ்ரீவேணி சர்வீஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று.
மேலும் சிறப்பு பரிசாக இளையப்பட்டி வெளிவிரட்டு நாயகர் முத்துவால் நினைவாக வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அடுத்த மாதிரி வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. அலங்காநல்லூர் மாவீரன் உதயா செல்லத்தம்பி பிரவீன் நினைவாக கம்பூர் தேனூர் கண்ணாத்தாள் துணையோடு அழகர் மலையான் காலை பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள்.
இருபது வாரிவாச பக்கத்துல வந்துட்டுங்க.
சீனியர்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் மருந்து
சீனியர்கள் வீரர்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா, பண்ணையில் பொறுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா, திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம். கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா
கும்பா இல்லை வம்பா என காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன.
பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக ஒதுக்கப்படுவது கடைசி பத்து நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீனியர்கள் வீரர்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசு இணை நாட்டிய காலை ஏற்கலாம், பழைய ஓட்டலாம்,
காளையா, இருவிழி ஆட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு இல்லை காலை ஏற்கலா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும்
சொந்த ஊர் மண் சீராருக்கு இருங்க,
அய்யூர் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த எம் கே எஸ் அருளால் ஆறுதுமாறு பேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவார்.
பக்கத்து ஊரு
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
என்னை திறங்கொண்ட வீரர்களா
யார் என்று பொழுதிருந்து பார்ப்போம்.
காலையா
இந்த மாநில சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்ட இளைஞரணி செயலாளர் அலங்காநல்லூர் செல்லப்பிள்ளை முனியாண்டி கோவில் பூசாரி லோகு சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
வழங்க இருக்கின்ற பரிசு தொகையிலையும்
பெறுவதற்கு காலையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
உட்கார போற இண்டிவிஜுவலா
முன்னாள் வீர தமிழர் வடமாடு பேரவை
விதிமுறை உட்பட்டு
இருபது நிமிடம் கால் முட்டுதல் இல்லை என்ற பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடித்திருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சரநாங்கி முத்தையா மாநில பொதுக்குழு உறுப்பினர் சார்பாக மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ராகாயம்மன் துணையோடு சிவா அவரது செல்ல காலை
அந்த நாளில் எழுபவர்களாக ஜி ஆர் பார்த்திபன் அன்பு தம்பிகள் குருவித்துறை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த நாளை
அந்த காலையினை நாங்கள் எப்படி வழங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
குருவித்துறை ஜி ஆர் கார்த்திக் அன்பு தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில்
பரிசு தொகை வெல்வதற்கு
காலைக்கு சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடித்திருக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடித்திருக்கின்ற வீரர்களா?
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயா என்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களெல்லாம் வேங்கைகளின் ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடித்திருக்கின்ற வீரர்களா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அது ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிதுடிக்கின்ற வீரர்களா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அல்லது ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள்.
கடைசி ஐந்தே நிமிடம்,
லாஸ்ட் ஒன் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடங்கள். சீட்டியடிகள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தியா
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக
காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கூடுவார் வெட்டி சரவண கண்ணன் மாவீரர் எஸ் ஏ சதீஷ் நினைவாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா? கட்டுட வேணியா கருமை நிற நாயகனா?
ஐயா தந்த வீரமா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே, விழா கமிட்டி உத்தரவுப்படி வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறையை பின்பற்றுங்க. இருபது நிமிஷம் கால் முட்டக்கூடாது, யாரும் இண்டிவிஜுவலா வந்துடாதீங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்காக
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிக்கின்ற வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளை வரலாறு காலை இருக்கலாம், கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீரார்.
காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு பரிசாக இளையபட்டி தொழிலதிபர் கே வி எஸ் காரவாசன் கனகராஜா நூத்தி
முன்னால் உட்காரக்கூடாது. முன்னால் உட்கார்ந்தா மாடு எது கணேசன்.
முன்னாடி யாரும் இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாதுங்க. அடுத்த
மெடிக்கல் டீம் கூட்டு போங்க அவரை.
மேலும் இந்த மாதிரி சிறப்பு பரிசாக இளையபட்டி தொழிலதிபர் கே வி எஸ் காரவாசன் கனகராஜன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி தப்பு கீழே உட்கார்ந்து
அண்ணே, தம்பி கீழே உட்காந்துங்க. நாலு கீழே உட்காருங்க.
கீழே உட்கார்ந்து ரெண்டு பேரும் தப்பு கீழே உட்கார்ந்து
அண்ணே,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் நேரம் என்று
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். ஏய் சப்சிடிகளை உட்கார்ந்து ரெண்டு பேரும்
உட்காருங்க. கீழே மாடு ஆரம்பிச்சுப்போம். விளையாட வேண்டிய உத்தரவு.
ரெண்டு பேரும் காயப்பட்டாதே உடனே இருக்கணும். உட்கார்ந்து சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட. கடைசி நேரமே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட.
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீர.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே
சுமார் ஒன்றின் கடைசி ஒரே நிமிடம்.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு அறந்தாங்கி முத்தையன் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சார்பாக மதுரை மாவட்டம் பாளையப்பட்டி ராக்காயம்மன் துணையோடு சிவாகாலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன.
ஒரு காலையா ஆணை விட்டுங்க, மாட்டை விட்டுங்க, மாட்டை விட்டுங்க,
மாடு வெற்றி அறிவிச்சாச்சு.
மாட்டை விட்டுங்க.